வணக்கம், ராமலிங்கா சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல் திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. இன்னைக்கு நம்ம வந்துட்டு மனதால் வரும் நோய் பாதிப்புகள் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒவ்வொரு தனி மனிதருடைய மனநலமும் வந்துட்டு ஒவ்வொரு காரண காரியங்களையும் உள்ளடக்கி தான் இருக்கு. ஸோ நம்மளுடைய மனநலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே அது வந்து உடல் நலனும் சமுதாய நலனும் வந்து சேர்ந்தது தான் நம்மளுடைய மனநலம். ஸோ இதுல ஏதாவது நமக்கு ups and downs, negative positive இருந்தாலே நம்மளுடைய மனநலம் வந்து நல்லாவே பாதிக்கப்படும். ஸோ இது எல்லாத்தையுமே உள்ளடக்கின மனநலம் வந்து என்னென்ன காரணத்தினால வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ அவங்களுடைய பிறந்ததுலேருந்து, அதாவது எப்படி வளர்ந்த விதமாக இருக்கட்டும், அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய சுற்றி இருந்த சமுதாயம், அப்போ அவங்களுடைய உறவினர்கள், ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ், அப்புறம் வந்து அவங்களுடைய வெற்றி தோல்வி ஏற்ற இறக்கம், இது எல்லாத்தையுமே வந்துட்டு சேர்ந்தது தான் அவங்களோட மனநலம். இது எல்லா சமுதாயத்தையுமே அவங்க பார்த்து வளரும் பொழுது அவங்க வந்து எந்த மாதிரி இருக்காங்க, ஸோ வந்து ரொம்ப நல்ல விதத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, வீக்கா இருக்காங்க, ஸோ எந்த விதத்துல வந்து பலவீனம் அடைகிறாங்கன்றது வந்து அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணி தான் வந்துட்டு மனநலம் வந்து இருக்கும். ஸோ இதுல வந்து நமக்கு எல்லாமே பாசிட்டிவா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம நல்லா படிக்கிறோம், நல்லா இருக்கும், பெற்றோர்களும் நமக்கு நல்லா அரவணைச்சிருக்காங்க, நம்ம புரிஞ்சுக்கிறாங்கன்னும் பொழுது அந்த குழந்தைகள் வந்துட்டு நல்லாவே வந்து ரொம்ப பாசிட்டிவா இருப்பாங்க, எல்லாத்தையுமே வந்துட்டு மகிழ்ச்சியா எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதுல வந்துட்டு ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இக்காலகட்டத்துக்கு வந்து இளைஞர்களா மாறும் பொழுது ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிக்கிறது, மனசை ரொம்பவுமே ரணமாக்கிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி குழம்பிய மனம், மனநலம் வந்துட்டு என்னன்னா ரொம்பவுமே குழப்பமடையுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுடைய மனநலம் பாதிக்கப்படும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப மன அழுத்தம், ரொம்ப வந்து எந்த சின்ன விஷயத்துக்குமே மன அழுத்தம் இருக்கும், மன சோர்வு, எதையுமே தாங்கிக்க முடியாத ஒரு மனநிலை வந்து ஏற்படும். அப்புறம் மனத்தை ரொம்ப இறுக்கமா வச்சுப்பாங்க, ரொம்ப ரிசர்வ் டைப்பா யாரு கூடயும் சோஷியலா பழக மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து தன்னைத்தானே மன உளைச்சல், ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நம்ம கிடைக்கலனா கூட அது ரொம்ப வந்து மன உளைச்சல் ஆயிடுவாங்க. ஸோ இது மாதிரியான இளைஞர்கள் தான் இந்த காலகட்டத்தை வந்து பார்க்க முடியுது. பெரும்பாலும் வந்து கிராமப்புறங்கள்ல வளர்ற குழந்தைகள் இளைஞர்களா மாறும்பொழுது இருக்கிறதுக்கும் அவங்க வந்து எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலா எடுத்துட்டு போறாங்க. ஸோ அதுவே வந்து சிட்டி சைடுல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைல டெய்லி வந்துட்டு ரொட்டீனா வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தவங்க வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியறதுக்கு காரணம் அவங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் தான். ஸோ இப்போ வந்து மனநிலை பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து மனசை மட்டும் சார்ந்து இருக்காது, அது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடல்நிலையில தான் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா ப்ரெடிக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நமக்கு நிறைய டிசீசஸ் வந்து வரும், தானாவே வர்றது வேற, ஸோ மனநிலை பாதிக்கப்படுறது மூலியமா வரக்கூடிய டிசீசஸ் வந்து வேற. ஸோ மனநிலை பாதிக்கப்பட்டு வரும்பொழுது அந்த டிசீசஸ் வந்து ஒரு பேருக்கு தான் அந்த டிசீசஸாக இருக்குமே தவிர அவங்க மனசு வந்து சரி பண்ணாம அது வந்து சீக்கிரமா கியூரே ஆகாது. ஸோ அதை வந்து முடி முடி கொட்டுறதுக்கு ஸ்டார்ட் ஆகி நம்ம உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை வரைக்கும் மிக நீண்டு கொண்டே போகலாம். ஃபர்ஸ்ட் ஹேர் ஃபால் அது மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் அவங்களுடைய ஸ்கின்ல வந்து நிறைய வேரியேஷன் இருக்கும், மன மலச்சிக்கல் ஏற்படுறது இருந்து ரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தம், அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு டயபிட்டிஸ் வர்றது, அப்புறம் வந்து நுரையீரல் பாதிக்கப்படுறது, இது மாதிரி வந்துட்டு கிட்னியோட அஃபெக்ட் ஆகுறது. ஸோ இது மாதிரி வந்து மனநிலையால் உடல்நிலை வந்து குறைவு ஏற்படுறதுக்கான டிசீஸ் வந்து நம்ம வந்து சொல்லிட்டே போகலாம்.
ஸோ இது மாதிரி இருக்கும் பொழுது இப்போ இருபதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கவங்க தான் இந்த மாதிரியான மனச்சிதைவுல வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா அவங்க மனசு ஃபுல்லாகவே செதஞ்சு எதையுமே வந்து யோசிக்க முடியாம ரொம்ப வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்ல அவங்க லீட் பண்ண முடியாம ஒரு ஆளுமை திறனே இல்லாம போகுது. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மெச்சோர்டா இருந்தாங்க பசங்க, குழந்தைங்களாம். இப்போ வந்து அப்படியே ஒரு இதுவாக செ செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலாக வாழும்பொழுது அவங்க ரொம்பவுமே வந்துட்டு மனச்சிதைவு வந்து ரொம்பவுமே காணப்படுது. ஆளுமை திறனே இல்லாமல் இருக்காங்க. எதையுமே வந்து நம்ம தான் நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுவே இல்லாம இருக்காங்க. ஸோ இது மாதிரி உடம்பால என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் நம்ம எப்படி வேணா கியூர் பண்ணிட முடியும். ஆனா வந்து மனதால உடல்நிலை வந்து பாதிக்கப்படும் பொழுது நம்ம வந்து ரொம்ப அதை வந்து கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். அவங்களோட மென்டலி அவங்களோட ப்ராப்ளமை வந்து ட்ரீட் பண்ணாம உடல்நிலையை வந்து சரிப்படுத்தவே முடியாது. அவங்க ஏன் நினைச்சா மட்டும்தான் அந்த மாதிரி வந்த செகண்டரி டிசீசஸை வந்து நம்ம கியூர் பண்ண முடியும். இது மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, ரொம்ப வந்து மனசிதைவு ஏற்பட்டவங்க, குழப்பத்துல மன சோர்வடைஞ்ச பேஷண்ட்ஸை வந்து நிறைய பேரை வந்து நம்ம வந்து கியூர் பண்ணியிருக்கோம். அதாவது நம்மளால ஃபுல்லாக கியூர் பண்ண முடியாட்டியும் எயிட்டி பர்சன்ட் அவங்க வந்து லைஃப்ல வந்து தனித்துவமாக சஸ்டெயின் ஆகுற வரைக்குமே கியூர் பண்ணியிருக்கோம். ஸோ மென்டலி ரிட்டார்டட் குழந்தைங்க வந்து இருப்பாங்க, பிறக்கும் பொழுதே ஆட்டிசம் இது மாதிரியான பிரச்சனைகளோட பிறந்தவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, பிசியாலஜிக்கலி டிசேபிள். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்க குழந்தை பசங்க வந்துட்டு ரொம்ப, அதாவது நம்ம அடல்ட் ஏஜ்க்கு இருக்கட்டும், டீனேஜ் ஏஜாக இருக்கட்டும், இல்லை பெரியவங்களாவே இருக்கட்டும், நிறைய பேரை வந்து நம்ம மென்டலி கவுன்சிலிங் மூலியமாவே வந்து நிறைய பேரை கியூர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய alternative medicines plus food supplement. அவங்க வந்து சரியா சாப்பிட மாட்டாங்க. உணவு உணவு பழக்கம் வந்து நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி டயட் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி மெடிசன் எடுக்கும்போது இப்படி எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவோம். ஸோ அதை அவங்க பேலன்ஸ்டாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ இது மாதிரி இருக்கும்பொழுது நம்ம ஃபுட் சப்ளிமெண்ட்டும் சேர்த்து கொடுக்கும்பொழுது அவங்க யாரும் வந்து இப்போ கீரை சாப்பிடுங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அதே வந்து ஒரு டேப்லெட்டாக வந்து நம்ம அந்த சத்தை வந்து நம்ம கொடுக்கும் பொழுது அவங்க உடம்பும் வந்து ஆரோக்கியமா இருக்கும். ப்ளஸ் அதோட சேர்ந்து லிவர், கிட்னி இது மாதிரி அஃபெக்ட் ஆனதுக்கு ப்ளஸ் இம்யூன் சப்ளிமெண்ட்டும் சேர்த்து கொடுக்கும்பொழுது சீக்கிரமாவே வந்து அவங்க சரியாயிடுவாங்க. ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்க அப்படின்பொழுது நம்ம ஃபர்ஸ்ட் நேரில் தான் வந்து கன்சல்டேஷன் வந்து எடுத்துக்கணும். அப்புறம் கூட நீங்கள் ஃபாலோ அப்பாக வந்துட்டு வர முடியாதவங்க கொரியர் மூலியமா மெடிசன்ஸை வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக் இங்கே ஃபாலோ பண்ணி உங்கள் கருத்துக்கள் மற்றும் கண் சந்தேகங்களை வந்து கேட்டறியலாம். நீங்கள் பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் சுற்றத்திற்கும் சொல்லி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.